அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி பெண்மணிகள் மீதும் மற்றும் நம் மீது கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமி இருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் சமீப காலமாக ஒரு வழக்கம், ஒரு புதுமை நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நவீன காலத்தில் குறிப்பிட்ட சில தினங்களை முன்னிறுத்தி இன்றைக்கு அன்னையர் தினம், இன்றைக்கு குழந்தைகள் தினம், இப்படி பல்வேறு உறவுகளை முன்னிறுத்தி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கூட குடும்பங்கள் தினம் என்று அந்த தினங்களை கொண்டாடக்கூடிய வழக்கங்களை பார்க்கிறோம். அந்த தினத்தன்று அந்த உறவுகளை பாராட்டுகின்ற அம்சங்களை பார்க்கிறோம். அந்த தினத்தன்று அவர்களுக்கென்று சிறப்புகளை வழங்குவதை பார்க்கிறோம். இப்பொழுது அது உலக வழக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அன்னையர் தினத்தன்று தங்களுடைய தாய்களோடு போட்டோக்களை, செல்ஃபிக்களை எடுத்து பகிரக்கூடியதும், குடும்பங்கள் தினத்தன்று தங்களுடைய குடும்பத்தோடு போட்டோ எடுத்து பகிரப்படுகிறதும், குழந்தைகள் தினத்தன்று தங்களுடைய குழந்தைகளோடு போட்டோ எடுத்து பகிர்கிறதையும், இது போன்ற அம்சங்களை இன்று சமீப காலமாக அதிகமாக சமூக வலைத்தளங்களில் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை பிரத்யேகமான சில நாட்களில் அன்னையர் தினம் இல்லை, பிரத்யேகமான சில நாளில் உறவுகள் தினம் இல்லை, பிரத்யேகமாக சில தினங்களில் குழந்தைகள் தினம் இல்லை. நீங்கள் எல்லா தினங்களிலும் உங்களுடைய பெற்றோர்களை மதித்தே ஆக வேண்டும், இஸ்லாம் கற்றுத் தருகிறது. எல்லா தினங்களிலும் உங்களுடைய குழந்தைகளிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அதே போன்று இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது, வலியுறுத்துகிறது, எச்சரிக்கை செய்கிறது. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் அழகான முறையில் உறவாட வேண்டும் என்று கற்றுத் தருகிறது. உங்கள் குடும்பத்தில் உங்கள் பெற்றோர்களிடத்தில் நீங்கள் இவ்வாறு உறவாட வேண்டும், குழந்தைகளிடத்தில் இவ்வாறு உறவாட வேண்டும். அல்லாஹ் வழங்கிய இந்த உலகத்தில் இருக்கின்ற உங்களோடு இருக்கின்ற பல்வேறு உறவுகள் இருக்கிறது அல்லவா? அண்ணனாக, தங்கையாக, அக்காவாக, குழந்தைகளாக, பெற்றோர்களாக, இப்படி ஏராளமான உறவுகளோடு பிணைந்து வாழக்கூடிய ஒரு வழிமுறை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானே, இது அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கிறதே. இதை சரியான முறையில் உறவாட வேண்டும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அது இந்த குடும்ப தினங்கள்ல மட்டுமா? இல்லை, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கற்றுத்தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வுடைய திருமறையின் வாயிலாகவும் இஸ்லாம் நமக்கு இந்த உறவாடுகின்ற விஷயத்தை பல்வேறு தருணங்களிலே போதனை செய்கிறது.
நாம் இன்றைக்கு அது போன்று உறவாடுகிறோமா? நம்முடைய பெற்றோர்களிடத்திலாவது, நம்முடைய பிள்ளைகளிடத்தில், நம்முடைய அண்ணன் அக்கா தங்கை சகோதர சகோதரிகளிடத்தில், அல்லது ஏராளமான உறவுகளோடு வாழ்கின்ற ஒரு வழக்கத்தை அம்சத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறானே, அது போன்றுதான் இன்றைக்கு நாம் உறவாடுகிறோமா? இன்றைக்கு நாம் எவ்வாறு உறவாடுகிறோம்? நம்முடைய தேவைக்காக, நம்முடைய ஆசைக்காக, அன்பில்லாமல், ஒரு அக்கறை இல்லாமல், ஒரு உணர்வு இல்லாமல் உறவுகளை தொந்தரவுகளாக நினைத்து உறவாடி கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் நமக்கு எவ்வளவு அழகாக உறவாட கற்றுத்தருகிறது. உங்கள் உறவினர்கள் சிரமத்தில் இருக்கும் பொழுது அவர்களை பொருளாதாரத்தில் உதவி செய்யுங்கள், இஸ்லாம் கற்றுத்தருகிறது. உங்கள் உறவுகளுக்கு உங்களுடைய உடலால் ஒத்துழையுங்கள், இஸ்லாம் கற்றுத்தருகிறது. உங்களுடைய உறவுகளிடத்தில் அழகான புன்முறுவலோடு அழகான சலாத்தோடு உதவுங்கள் என்று இஸ்லாம் கற்றுத்தருகிறது. இப்படி ஏராளமான அம்சங்களை இஸ்லாம் நமக்கு உறவுகள் மத்தியிலே பின்பற்ற கற்றுத்தருகிறது. அதை நம்மளுடைய வாழ்நாளில் கடைபிடிக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இந்த உறவுகளோடு நாம் வாழ்வதால் நமக்கு ஏராளமான அருட்களை அல்லாஹ் இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் தருகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வ அப்துல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா. அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள். வ பில் வாலிதைனி இஹ்சானா வ பிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன வல் ஜாரிசில் குர்பா வ ஜாரில் ஜுனூப் வ சாஹிபி பில் ஜுனூப் வப்னி சபீல வமா மலக்காத்தி ஐமானுக்கும். உங்களுடைய பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உங்களுடைய நெருங்கிய அண்டை வீட்டாருக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் அடிமைகளுக்கும் நாடோடிகளுக்கும் நன்மை செய்யுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லுஹிப்புல் மின் கான மஹ்தாலன் ஃபகூரா. பெருமை அடித்து கர்வம் கொள்வோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இஸ்லாத்தின் அடிப்படை எது? அல்லாஹ்வை வணங்க வேண்டும். லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்பதை பிரகடனப்படுத்த வேண்டும். அல்லாஹ்விற்கு எதையும் இணை கற்பிக்க கூடாது. அல்லாஹ் இந்த முதன்மையான விஷயத்தை சொல்லிவிட்ட பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், முக்கியத்துவத்தை வழங்குகிறான். பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உறவினர்களுக்கு நன்மை செய்யுங்கள், ஏழைகளுக்கு நன்மை செய்யுங்கள், நாடோடிகளுக்கு நன்மை செய்யுங்கள், பெருமை அடிக்காதீர்கள், கர்வம் கொள்ளாதீர்கள். கர்வம் அடிப்போரை, பெருமை அடிப்போரை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று எச்சரிக்கை தன்னுடைய திருமறையின் வாயிலாக செய்கிறானே. இன்றைக்கு பல்வேறு உறவுகளின் விரிசலுடைய காரணம் பெருமை, கர்வம். பல்வேறு உறவுகள் பிரிந்து செல்வதற்கு காரணம் பெருமை, கர்வம். இன்ற உறவுகள் எவ்வாறு உறவாடப்படுகிறது? தன்னோடு அந்தஸ்தில் அதிகமாக ஒருவன் இருந்தால் அவனோடு அழகிய முறையில் உறவாடுகிறோம்.
அல்லது தனக்கு நிகரான ஒரு அந்தஸ்தில் இருந்தால் அவனோடு அழகாக உறவாடுகிறோம், அவனுக்கு மதிப்பளிக்கிறோம், அவனிடத்தில் நம்முடைய கர்வத்தை வெளிப்படுத்துவதில்லை, அவனிடத்தில் நம்முடைய பெருமையை வெளிப்படுத்துவதில்லை, அவனிடத்தில் எல்லா விதங்களிலும் அழகான முறையிலே சரியான முறையிலே உறவாடுகிறோம். ஆனால் நம்மோடு ஒருவன் கீழ்நிலையில் இருக்கிறான், நம்மோடு ஒருவன் ஏழ்மையில் இருக்கிறான், அது என்னுடைய அண்ணனாகவோ தங்கையாகவோ அக்காவாகவோ அல்லது தூரத்தின் உறவுக்காரனாக இருந்தால் அவனோடு உறவாட தயக்கம் காட்டுகிறோம், அவனை தொந்தரவாக தொல்லையாக கருதுகிறோம் என்று சொன்னால், செல்வம் நீங்கள் உழைத்ததா? செல்வத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் உறவாடுவீர்களா? அல்லாஹ் தான் நாடியோர்களுக்கு செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், தான் நாடியோர்களுக்கு அல்லாஹ் குறைத்து வழங்குகிறான். செல்வத்தை அல்லாஹ் சோதனையாக மாற்றியிருக்கிறானே தவிர உறவுகளோடு உறவாடுவதற்கு ஒரு அளவுகோலாக அல்லாஹ் ஆக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மோடு அந்தஸ்திற்கு நிகராக யார் இருக்கிறார்களோ அல்லது நம்மோடு அந்தஸ்தில் யார் மேலோங்கி இருக்கிறார்களோ அவர்களோடு நல்ல முறையில், அழகான முறையில், சிறந்த முறையில் உறவாடுகிறோம், பழகுகிறோம், பிணங்கிக் கொள்கிறோம். இதைதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறதா? இதைதான் நமக்கு இஸ்லாம் போதனை செய்கிறதா? மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், வாதி சால் மருபா ஹம்மது வ மிஸ்கீன வப்ன சபீல வலா துபத்திரு தப்தீரா. உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் அவர்களுடைய உரிமைகளை வழங்குங்கள், ஒரே அடியாக வீண் விரயம் செய்யாதீர்கள். நம்மில் எத்தனை பேர் நம்முடைய உறவுகளுக்கான உரிமைகளை வழங்குகிறோம்? பெற்றோர்களுக்கு அவருடைய உரிமைகளை வழங்க வேண்டும், நம்மோடு பிறந்த சகோதரர்களுக்கு அவர்களுடைய உரிமையை வழங்க வேண்டும். நம்மில் எத்தனை பேர் அதனுடைய உரிமைகளை வழங்குகிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் பல்வேறு உரைகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள். ஜும்மாக்களில் உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள், பெருநாட்களில் உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவருடைய வாழ்நாளில் எல்லா தருணங்களிலும் நிகழ்த்திய உரையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் 3 வசனங்களை ஓதாமல் அந்த உரையை துவக்கியதே இல்லை. அந்த 3 வசனங்களில் ஒன்று அந்நிசாவினுடைய அத்தியாயத்தில் முதல் வசனம். அந்த வசனம் இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும் அல்லஸீ கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹித், உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்களுடைய இறைவனை அஞ்சுங்கள். வகலக்க மின்ஹா ஸௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வன்னிசா, அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான், அதிலிருந்து உங்களை பல்கி பெருகச் செய்தான். நீங்கள் எவனை முன்னிறுத்தி அனைவரும் கோரிக்கை வைப்பீர்களோ அத்தகைய இறைவனை அஞ்சுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், உறவினர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹ் அனைத்தையும் கண்காணிப்பவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானே. அந்த உறவுகள் விஷயத்தில் நாம் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிறோமா? உறவினர்கள் விஷயத்தில் அல்லாஹ்விற்கு பயந்து நடக்கிறோமா? உறவுகள் என்பது எவ்வளவு பெரிய அருட்கொடை தெரியுமா? சிலருக்கு எல்லா உறவுகளும் இருக்கும், அதனால் அந்த அருமை விளங்காது. பெற்றோர்கள் இல்லாதவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், பெற்றோர்களுடைய அருமை தெரியும். தன்னோடு பிறந்த சகோதரி சகோதரர்கள் இல்லாதவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், அவர்களுடைய ஏக்கம் புரியும். இன்றைக்கு அந்தஸ்தில் செல்வத்தில் மிகுந்த பணக்காரர்களாக சிலர் இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கென்று எந்த ஒரு உறவும் இருக்காது. அவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், உறவுகளுக்கான ஏக்கம் புரியும். இன்று நம்மில் பலருக்கு எல்லா உறவுகளையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். பெற்றோர்களை, பிள்ளைகளை, சகோதரர்களை, சகோதரிகளை, இன்ன பிற சில பெரிய குடும்பங்களுக்கு எல்லா விதமான உறவுகளை கொடுத்திருக்கிறான். அவர்களிடத்தில் அன்பு செலுத்த நமக்கு நேரம் இருக்கிறதா? அவருடைய துன்பங்களை சோகங்களை காது கொடுத்து கேட்க நமக்கு நேரம் இருக்கிறதா? நம்மால் செல்வத்தால் உடலால் ஒத்துழைக்க முடியாவிட்டாலும் நம்முடைய உறவுகள் கஷ்டப்படும் பொழுது, சோதனைக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் கூற நம்மிடத்தில் நேரம் இருக்கிறதா? உறவுகள் குறித்து எவ்வளவு அல்லாஹ் அழகாக விளக்குகிறான். திருமறையின் வாயிலாகவும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையின் வாயிலாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில விளக்குகிறான். யஸா அலூனக மாதல் யுன்ஃபிகூன், தாம் எதை செலவிட வேண்டும் என்று முகமதே உம்மிடம் கேட்கின்றனர். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், மா அன்ஃபகுத்துக்கும் மின் கைரி ஃபில் வாலிதைனி வல் அக்ரபைன், நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் பெற்றோர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும், வல் யதாமா வல் மசாக்கின வப்ன சபீல், ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் நீங்கள் எந்த நன்மையை செய்தாலும், வமா தாமுலு ஹைர ஃபஇன்னல்லாஹ பி அலீம், அல்லாஹ் அதை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறானே. நமக்கு அதிகப்படியாக வழங்கப்பட்ட செல்வங்களின் மூலமாக எத்தனை உறவுகளுக்கு நாம் உதவி இருக்கிறோம். கண் முன்னால் நம்மோடு ஏழ்மையில் இருக்கக்கூடிய உறவினர்கள் இருப்பார்கள், கஷ்டப்படக்கூடிய உறவினர்கள் இருப்பார்கள். எத்தனை பேருக்கு அதன் மூலம் நான் நல்ல உபகாரம் செய்திருக்கிறோம். அவருடைய குடும்ப செலவுக்காக, மருத்துவ செலவிற்காக, இன்ன பிற தேவைகளுக்காக, அடிப்படை தேவைகளுக்காக செலவழிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா?
அல்லாஹ் சிலருக்கு அதிகப்படியான செல்வங்களை வழங்குகிறான். எதற்காக வழங்குகிறான்? அவர்களோடு அண்டி வாழக்கூடிய ஏழைகளுக்கு அதிலே உரிமை இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்களே. நாம் சம்பாதித்ததுதான், நாம் உழைத்ததுதான், நாம் கஷ்டப்பட்டதுதான். ஆனால் அந்த செல்வத்தை நம்மோடு சுருக்க வைக்க மார்க்கம் நமக்கு கட்டளையிடவில்லை, மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. எவ்வாறு மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது? உங்கள் வீட்டில் குழம்பு நீங்கள் குறைவாக வைத்திருந்தாலும் அதிலே தண்ணீர் ஊற்றி உங்களுடைய அண்டை வீட்டாருக்கு கொடுக்க சொல்லக்கூடிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு உறவுகள் விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறோமே. அண்டை வீட்டாருக்கே அந்த அளவுக்கு மார்க்கம் உரிமை வழங்குகிறது என்று சொன்னால் உறவுகளுக்கு எவ்வளவு உரிமைகளை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், முகமதே உங்கள்கிட்ட கேட்கிறாங்க, எதை செலவு செய்யணும், நன்மையான விஷயத்தில் எதை செலவு செய்யணும்? அல்லாஹ் சொல்லி தரா, உறவினருக்கு செலவு செய், அது நன்மை. இன்றைக்கு நன்மை என்று நாடி எத்தனை உறவினர்கள் செலவு செய்யப்படுகிறார்கள், உபகாரம் செய்யப்படுகிறார்கள், அரவணைக்கப்படுகிறார்கள், ஆறுதல் வார்த்தைக்கு சொல்லப்படுகிறார்கள். உறவுகள் விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அருள்களை இந்த உலகத்தில் வழங்குகிறான். ஒவ்வொரு மனிதனும் எதற்கு ஆசைப்படுகிறோம்? நமக்கு செல்வம் விசாலமாக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதற்காக கடுமையாக உழைக்கிறோம், அதற்காக அரும்பாடுபடுகிறோம். ஒன்று செல்வத்திற்கு அதிகமாக ஆசைப்படுகிறோம். அடுத்து எதற்கு அதிகமாக ஆசைப்படுறோம்? நம்முடைய வாழ்நாள் அதிகமாக நீட்டிக்கப்பட வேண்டும், எனக்கு மரணம் வரக்கூடாது, நான் மௌத்தாக கூடாது, நான் நீண்ட ஆயுட்காலம் வாழ வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படுகிறோமா இல்லையா? அதிகம் செல்வம் படைத்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப அன் யுப்சிதுல்லஹு ஃபி ரிஸ்கஹு வ யுப்சித லஹு ஃபி அஸ்ரிஹி ஃபல்யஸ்லு ரஹிமஹு. உங்களுக்கு வாழ்வாதாரம் விசாலமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு வாழ்நாள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், வாழ்நாளுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் உறவுகளோடு இணங்கி வாழுங்கள், நீங்கள் அழகான முறையிலே உறவை பேணி வாழுங்கள். உனக்கு ரிசுக்கு வேணுமா? அல்லாஹ்வுடைய பர்க்கத் வேணுமா? உனக்கு அதிகப்படியான செல்வம் வேணுமா? நீ நீண்ட ஆயுளோட வாழணுமா? அப்ப உறவை பேணி வாழ். உறவோடு ஒன்றோடு ஒன்று கூடி அன்பு செலுத்தி வாழ்ந்து பார். இது நம்முடைய வார்த்தையா? நம்முடைய வாக்குறுதியா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் வாக்குறுதி அளிக்கிறார்கள், உங்களுக்கு ரிசுக்கு வாழ்வாதாரம் பரக்கத் விசாலமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் சரி, வாழ்நாள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் சரி, நீங்கள் உறவோடு இணங்கி பேணி வாழுங்கள் என்றார்களே.
அப்போ நமக்கு ரிசுக்கு வேணும்னா, அப்போ நமக்கு ஆயுட்காலம் நீண்டு வேணும்னா உறவோடு பேணி வாழணுமா வேண்டாமா? உறவையோடு அன்பு செலுத்தி வாழ வேண்டுமா வேண்டாமா? ஆனால் இன்றைக்கு நாம் எவ்வாறு வாழ்கிறோம்? முதுமை அடைந்த பெற்றோர்களை சரியான முறையிலே பேணி பாதுகாக்கிறோமா? அவர்களை சுமைகளாக கருதுகிறோம், உறவுகளை சுமைகளாக கருதுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், யார் வயது முதிர்ந்த பெற்றோர்களை அடைந்து அவர்களை பராமரிப்பதின் மூலம் சொர்க்கம் செல்லவில்லையோ அவர்களுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவர்கள் மீது நாசம் உண்டாகட்டும் என்றார்களே. வயது முதிர்ந்த பெற்றோர்கள் நமக்கு இருந்தால் அல்லாஹ் நமக்கு சொர்க்கம் செல்வதற்கு இலகாக இருக்கிறான் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு பராமரிப்பதின் மூலம், அவர்களிடத்தில் அழகிய முறையில் உறவாடுவதின் மூலம், அவர்களுக்கு நல் உபகாரம் செய்வதின் மூலம் அல்லாஹ் நமக்கு அந்த இலகுவை தந்திருக்கிறான் என்று நாம் விளங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அது போன்று நாம் நடந்து கொள்கிறோமா? அது போன்று உலக நடவடிக்கைகள் இருக்கிறதா? வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்து அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் பெற்றோர்களை நீ ஒரு நாள் பார்த்துக்கோ, நீ ஒரு மாசம் பார்த்துக்கோ, இதுதான் உறவாடுகின்ற விதமா? அதிலும் பெண்கள் தங்களுடைய மாமியார்களை பார்த்துக் கொள்வதில், உறவாடுவது விஷயத்தில் எவ்வளவு அலட்சியம் காட்டுகிறார்கள். அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள். பல்வேறு கேள்விகளை கேட்கிறார்கள். நான் என்னுடைய கணவனுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், கணவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், அதுதான் என் மீது கடமை, மாமியார்களுக்கு நான் ஏன் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நண்பர்கள் இருந்து அந்த நண்பர்களுக்கு நீங்கள் அழகிய முறையில் உபகாரம் செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் உங்களுடைய பெற்றோர்களுடைய நண்பர்கள் அவர்களும் பெற்றோர்களை போன்றவர் என்று மார்க்கம் கற்றுத் தருகிறது. பெற்றோர்களுடைய நண்பர்களுக்கே அப்படி என்று சொன்னால் உங்களுடைய கணவனுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் எவ்வளவு நல்ல உபகாரங்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் அதை தான் எச்சரிக்கிறான். இத்தகுல்லா தசாஅலூன பிஹி வல்லரஹாம், உறவினர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள், பல்வேறு தருணங்களில் உபதேசம் செய்தார்கள். யாரெல்லாம் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அவர்களுக்குரிய பையத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதரர்கள் சொன்னார்கள், நீங்கள் உறவாட வேண்டும், அழகிய முறையில் உறவை பேணி வாழ வேண்டும் என்று. அபிசீனியாவில் ஹெர்குலிஸ் மன்னரிடத்தில் பிரச்சாரத்தை செய்தார்கள். அப்படி பிரச்சாரத்தை செய்யும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு எதை கற்றுத் தருகிறார்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தருகிறார், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்று கற்றுத் தந்திருக்கிறார். அல்லாஹ்விற்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதை கற்றுத் தந்திருக்கிறார். உண்மையை பேச வேண்டும் என்று கற்றுத் தந்திருக்கிறார். பொய்யை பேசக்கூடாது என்பதை கற்றுத் தந்திருக்கிறார். அவர் சொன்ன அம்சங்களில் இதுவும் ஒன்று. அவர் உறவை பேணி வாழ வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார். உறவாடுவது எப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுத்தாங்க? தொழுகையை சொல்வதற்கு முன்னால்.
தொழுகையை மக்களுக்கு உபதேசம் செய்வதற்கு முன்னால் இந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் நமக்கு உறவுகள் குறித்து உபதேசம் செய்திருக்கிறார்களே, இன்றைக்கு அந்த உறவுகள் குறித்து நாம் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறோம்? மேலும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னா, அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். காத்தியூன், யார் உறவை முறித்து வாழ்கிறானோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். இன்றைக்கு அற்ப காரணத்திற்காக உறவை முறித்து வாழ்கிறோமே, எந்த ஒரு உப்பு தப்பில்லாத காரணத்திற்காக உறவை முறித்து வாழ்கிறோமே. நான் என் அண்ணன்கிட்ட பேசி 10 வருஷம் ஆச்சு, நான் என்னுடைய பெற்றோரிடத்தில் பேசி 5 வருஷம் ஆச்சு, இன்னும் பிற உறவுகளை சொல்லி அவனிடத்தில் பேசி பல வருடங்கள் ஆகிவிட்டது. என்னுடைய பிள்ளைகளிடத்தில் அவர்களிடத்தில் சேர விடுவதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், லா இல்லை, எதுகுலுல் ஜன்னா, அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். காத்தியூன், யார் உறவை முறித்து வாழ்கிறானோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்றார்களே. இன்று உறவுகளை முறித்து வாழ்வதை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். உறவை முறித்து வாழ்வதை நமக்கான பிரஸ்டீஜ் என்று நினைத்துக் கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், யார் உறவை முறித்து வாழ்கிறானோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். இன்றைக்கு எப்படி நம்முடைய நிலைகள் இருக்கிறது உறவினர்களுடைய விஷயத்தில், உறவுகள் விஷயத்தில் நம்முடைய அம்சங்கள் எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வை பயந்து நடக்க வேண்டாமா? எல்லா உறவுகளையும் சரியான முறையிலே அழகான முறையிலே பாரபட்சம் இல்லாமல் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டாமா? இந்த உலகத்தில் மனிதன் எதைக்கு ஆசைப்படுகிறான் அதிகமாக? ஒன்று செல்வத்திற்கு ஆசைப்படுகிறான், இன்னொன்று தன்னுடைய வாழ்நாளுக்கு ஆசைப்படுகிறான். அந்த வாழ்நாளும் செல்வமும் நீங்கள் உறவை பேணி வாழ்வதனால் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்காக ஆவது உங்களுடைய உறவோடு பேணி வாழ வேண்டாமா? மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், பதிலுக்கு பதில் உறவாடுவது உறவாடுவது கிடையாது. அவன் பேசினா நான் பேசுவேன், அவன் சலாம் சொன்னா நான் சலாம் சொல்லுவேன், அவன் என்கிட்ட நல்ல விதத்தில் நடந்தா நான் அவன்கிட்ட நல்ல விதத்தில் நடந்துப்பேன், அவன் எனக்கு உதவி செஞ்சா நான் அவனுக்கு உதவி செய்வேன், அவன் எனக்கு இதை கொடுத்தா நான் அவனுக்கு அதை கொடுப்பேன். இப்படி உறவாடுவது உறவாடுவது கிடையாது. அவர்கள் உறவை முறித்த போதிலும், அவர்கள் உங்களுக்கு தீங்கிழைத்த போதிலும் நீங்கள் பதிலுக்கு அவர்களுக்கு நலம் நாடி உறவாடுவதுதான் சிறந்த முறையில் உறவாடுவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தார்களே. இன்றைக்கு நாம் அப்படிதான் உறவாடுகிறோமா? அப்படித்தான் நம்முடைய உறவுகளை அமைத்துக் கொள்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பல்வேறு தருணங்களிலே இந்த உறவுகள் குறித்து நமக்கு எச்சரிக்கைகளும் உபதேசங்களும் நமக்கு தந்திருக்கிறார்கள். அல்லாஹும் நம்முடைய திருமறையின் வாயிலாக பல்வேறு எச்சரிக்கைகளை நமக்கு செய்திருக்கிறான். ஆக எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உறவுகள் என்பது அல்லாஹ் வழங்கிய மிக பெரும் அருட்கொடையாக இருக்கிறது. அந்த அருட்கொடையை சரியான முறையில் பயன்படுத்தி நம்மோடு வயது மூத்தவர்களாக இருக்கிறவர்களிடத்திலே அழகான முறையில் மரியாதையோடு உறவாடி, நம்மோடு கீழ் வயதுடையவர்களுக்கு இடத்திலே அழகான முறையில் அன்பு செலுத்தி உறவாடி, அவர்கள் வயதால் நம்மோடு மூத்தவர்களாக கீழ்நிலையில் உள்ளவர்களாக இருந்தாலும், செல்வத்தால் மூத்தவர்களாக கீழ் உயர்ந்தவர்களாக இருந்தாலும், இப்படி எந்த பாகுபாடுகளோடு அவர்கள் இருந்தாலும், ஏன் நமக்கு உறவாட முறித்தவர்களாக இருந்தாலும், அவரிடத்திலே நல்ல முறையில் உறவாடி அல்லாஹ் வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் வாக்களித்தார்களே, அந்த அல்லாஹ்வுடைய ரிஸ்கையும் அல்லாஹ்வுடைய ஆயுட்காலத்தையும் நீண்டதாக பெற்று இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.